அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சவால்களை கண்டு அஞ்சாத உறுதியான மனம் கொண்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்களில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன? அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் 12 ராசிகள் அமைஞ்சிருக்கு, அதுலேயும் 27 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு ராசிகளின் இயல்பும் குணமும் நடத்தைகளும் அவங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு ஏற்ப வித்தியாசங்கள் இருக்கும். அந்த வகையில் ஜோதிடத்தில் 12 ராசிகளையுமே நவகிரகங்கள் ஆட்சி செய்து இந்த நிலையில ராசிகளின் தன்மைகளுக்கு ஏற்ப குணநலன்கள் மாறுபட்டு காணப்படும். அந்த வகையில எந்த ஒரு விதமான சவால்கள் வந்தாலும் மன உறுதியோடு இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்களும் கிரக நிலைகளும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவுல என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தடையா இருக்கும், அந்த தடைகளை உடைத்தெறிய நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வாழ்க்கையில சிலர் இலக்கு அடைய எதையுமே செய்வாங்க. வாழ்க்கையில நான் நினைச்சது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் கொண்டு வாழ்க்கையில இருப்பாங்க. எந்த சிரமத்தையுமே எதிர்க்க தயாரா இருப்பாங்க. சவால்களை கண்டு அஞ்சாதவங்களா கருதப்படும் இந்த ரிஷபராசி அன்பர்களின் கனவுகள் நனவாகவும் நீங்க என்ன மாதிரியான விஷயத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் எப்பவுமே உங்களோட மனதில் என்ன ஓட்டம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான வகையில தான் உங்களோட வாழ்க்கையே இருக்கும். அதுவும் புது புதுமையான சிந்தனையாக இருக்கும். உங்களோட சிந்தனையை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர மாதிரி தான் இருக்கும். யாராலையுமே உங்களோட செயல்களை யூகிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க தங்களோட திட்டங்களையும் யுக்திகளையும் வெளியில சொல்ல மாட்டீங்க, ரொம்பவும் ரகசியமா வச்சிருப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க என்ன செய்தாலுமே யாருக்கிட்ட பழகினாலுமே அவங்களோட இலக்குகளை நோக்கியே அவங்களோட கவனம் இருக்கும். தங்களோட கனவுகளை எப்படி நிறைவேற்றுவது என்பது மட்டுமே உங்களோட மனதில் எப்பொழுதுமே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனை நிறைவேற்றுவதற்கான மன வலிமையும் உங்ககிட்ட சிறப்பாக இருக்கும். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரவிருக்கும் நாட்களில் ஏற்படும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாருக்குமே சாதகமாக நடக்குது. ஆனால் நான் யோசிக்கிறது எனக்கு அப்படி நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. அதற்கு நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதே போல் உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி தாயார் தாங்க.
வெள்ளிக்கிழமையில நீங்க மகாலட்சுமி அன்னையை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது எண்ணங்கள் ஈடேறும், நினைத்த விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். இந்த ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் 3 நட்சத்திரக்காரர்களுமே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரின் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையோட அருளால காரியங்கள் அனைத்தும் ஈடேற நாங்கள் வாழ்த்துக்களையும் அன்னையிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். இந்த ரிஷப ராசிக்காரங்க இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டு காணப்படுவீங்க. அமைதியானவங்களாகவும் அன்புள்ளம் கொண்டவங்களாகவும் திகழ்வீங்க. ரொம்பவும் நம்பகத்திற்கு உரியவங்க நீங்க. நடைமுறைக்கு பெயர் போனவங்களா இருப்பீங்க. ரிஷப ராசிக்காரங்க கிட்ட இன்னுமே நிறைய சிறப்பான குணங்கள் இருக்கு. சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்களாகவும் பழகுவதற்கு இனிமையானவங்களாகவும் இருப்பீங்க. அடிக்கடி மாறாம ஒரே விதமா வாழ்வதுதான் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும். இவ்வளவு சிறப்பு குணம் படைத்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். அவரோடு தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் இணைந்து காணப்படுகிறார். எனவே தொட்டது துலங்கும், தொழில் வளம் மேலோங்கும், வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு பற்றின செய்திகள் மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். நிரந்தர வருமானம் அமையும். உங்களோட ராசியில குரு வக்ரம் பெறும் பொழுது படிப்படியாக உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான யோகமும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் முன்னேற்றங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க இன்னுமே கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபம் ராசிக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல அமர்த்திருக்கிறார். இதன் மூலம் தாய் மற்றும் தகப்பனின் ஆசீர்வாதங்களும் அவங்களோட உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் நல்லதாக இருக்கும். அதனால அவங்களோட மனதை புண்படுத்தும்படி எந்த ஒரு செயலுமே நீங்கள் செய்யாதீங்க. அன்பாகவும் அரவணைப்பாகவும் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். மேலும் தாய் மற்றும் தகப்பனின் ஆசி உதவிகள் ஆகியவற்றை குறிக்கக்கூடியதான் இந்த 9ஆம் இடத்து சூரியன் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை பாதையில் முன்னோர்களின் வழிகாட்டுதல் மூலம் ஒரு வெளிச்சம் பாய்ச்சும் மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. சூரியன் 9ஆம் இடத்துல இருந்துக்கிட்டே உங்களோட 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மனம் ஒரு தெளிவடைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அமையும். இளைஞர்களுக்கு உங்களோட மனதில் நம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் எடுத்த காரியங்களில் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சூரியனோட பார்வை கடகத்தில் இருக்கிறதுனால அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளும் ஒப்பந்தங்களும் நல்ல ஒரு பலன்களை உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் அமைச்சு கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு. அரசு துறை சார்ந்து பணியாற்றும் அனைவருக்குமே எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக அமையும். உடல்நல பாதிப்பால் அவதிப்பட்டவங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மேம்பட்டுமே இருக்கும்.
சுய தொழில் செய்வோரின் பொருளாதாரத்தில் இருக்கும் இறுக்கமான சூழ்நிலை மாறி ஏற்றம் அதிகரிக்கும். 9 மற்றும் 10ஆம் இடத்துல வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட தொழில்களில் நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி கொடுப்பார். தந்தை வழி சொத்து, தாய் வழி சொத்து உறவுகள் மூலம் உங்களுக்கு பலம் அதிகரித்து காணப்படும். அவங்க மூலம் பலனடையக்கூடிய வாய்ப்பும் அமையும். சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே யோசித்து திட்டமிட்டு முடிவுகளை கவனமாக எடுக்கணும். எல்லா காரியங்களுமே கை கூடும் வகையில் இருக்குது, சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அலட்சியமாக மட்டும் எந்த ஒரு செயலையுமே ஈடுபடவே கூடாது. 11 இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கும் பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வேலை இழந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும் யோகமும் இருக்குது. வெளிநாடு செல்வதற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் இந்த மாதம் செஞ்சீங்கன்னா கூடிய விரைவில் நல்ல செய்தி உங்களை வந்தடையும். வாய்ப்புகள் வரும் பொழுது பதற்றத்தை தவிர்த்து கவனமுட அணுகுமுறை செய்யணும். குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குமே இந்த மாதம் குழந்தை பாக்கியம் அமைய முருகப்பெருமான் வழிபாடை நீங்கள் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரையும் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டையும் தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. இந்த மாதத்துல நல்ல செய்தி கூடிய விரைவில் நீங்கள் கேட்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக செல்ல நினைத்த கோவில்கள், சொந்த பந்தத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. கணவன் மனைவிக்கு இடையேயான கோபங்கள் நீங்கி மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்றாக இணைந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்குமே திடீர் திருமண யோகம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி ஏதாவது திருமண பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். அது ஏதாவது ஒரு காரியத்தால் தடைப்பட்டு போயிருக்கும். அந்த தடைப்பட்ட திருமணமுமே விரைவில் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களோட இல்லத்தில் உருவாகும். குரு மகர ராசியை பார்க்கும் பொழுது சிவ கடாட்சம் அமைப்பு உங்களோட ராசிக்கு ஏற்படும் யோகம் அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் அமையும் பொழுது புதிய கடன்கள் பெறுவது, ஏற்கனவே பெற்ற கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் விருத்தியடையும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் நல்லபடியாக நடந்து முடியும். சிலருக்கு அவ்வப்போது கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பான அவ்வப்போது லேசான பிரச்சனைகள் வந்து செல்லும். உங்களோட ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்துள்ளார். இதனால உங்களுக்கு சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். சின்ன சின்ன பிரச்சனை கூட பெரிய அளவுக்கு யோசிச்சு கவலைப்படாதீங்க. இருந்தாலுமே அதை பற்றினி பெரிதாக யோசிக்காம மற்ற விஷயங்கள்ல நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே வெற்றியை கொடுக்கும் ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கவலைகள் அவ்வப்போது ஏற்பட்டாலுமே அந்த கவலைகள் நீங்க அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று வழிபாடு செய்வதால் பிரச்சனைகளை தகர்த்தெறிவதற்கான வேகமும் ஒரு புதிய உத்வேகமும் உங்களோட மனதில் உண்டாகும். முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் பெற்று நீங்கள் நலமுடன் வாழவும், உங்களோட வாழ்க்கையில நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு செயலுமே வெற்றியை நோக்கி கடந்து செல்வதற்கும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி சொந்தங்களே.